ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த வீடியோவில் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம் ஆகிய நான்கு நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எந்தெந்த நாட்களில் முக்கியமான காரியத்தை தொடங்கினா வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூசம், அனுசம், உத்திரட்டாதி, மகம், மூலம், அசுபதி, உத்திரம், உத்திராடம், கிருத்திகை, சித்திரை, மிருகசீரிசம் ஆகிய இந்த நான்கு விதமான நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் அவங்களோட முக்கியமான காரியங்களை தொடங்கினாங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஸோ இந்த நா நான்கு விதமான நட்சத்திரங்கள் வரும் நாட்களை பயன்படுத்தி உங்களோட காரியங்களை தொடங்குங்க, வெற்றி அடைங்க. அடுத்தது பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்க ஆயில்யம், கேட்டை, ரேவதி, பூரம், பூராடம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி, சுவாதி, திருவாதிரை இந்த நான்கு விதமான நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களோட முக்கியமான காரியங்களை தொடங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு சாதகமாகவும் வெற்றி வாய்ப்பு அதிகமாகவும் இருக்கும். ஸோ இதை பயன்படுத்தி வெற்றி பெறுங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க மகம், மூலம், அசுபதி, உத்திரம், உத்திராடம், கிருத்திகை, சித்திரை, அவிட்டம், மிருகசீரிசம், விசாகம், புனர்பூசம் இந்த நான்கு விதமான நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் உங்களோட முக்கியமான காரியங்களை நீங்கள் தொடங்குனீங்க அப்படின்னா அதற்கான வெற்றி வாய்ப்பு அதிகம். அந்த நாட்கள் உங்களுக்கு சாதகமான பலனை கொடுக்கும். அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ இதை பயன்படுத்துங்க, முக்கியமான காரியங்களை செஞ்சுங்க. அடுத்தபடியாக மகா நட்சத்திரத்தில் பிறந்தவங்க பூரம், பூராடம், பரணி, அஸ்தம், திருவோணம், ரோகிணி, சுவாதி, சதயம், திருவாதிரை, அனுசம், பூசம் இந்த நான்கு விதமான நட்சத்திரங்கள் வரக்கூடிய நாட்களில் அவங்களோட முக்கியமான காரியங்களை தொடங்கினாங்க அப்படின்னா வெற்றி வாய்ப்புகளும் அதிகம். மிகவும் சாதகமான பலனாக அந்த நாட்கள் கொடுக்கும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்துங்க. அந்த நாட்களை பயன்படுத்தி உங்களோட முக்கியமான காரியங்களில் வெற்றி பெறுங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம். இது போன்ற நிறைய ஜோதிட தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி.